ரிஷப ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். அதன் பிறகு உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் அறியவிருக்கின்றோம். இவ்வாரத்தை பொறுத்தவரை பொது பலனாக பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு இவ்வாரம் ராசியாதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் மிக பலமாக குருவோடும் சேர்க்கை பெறுவதும், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராகுவும் பதினோராம் இடத்தில் சனியும் இருப்பது சிறப்புக்குரியது. பொதுவாக சனி வக்ரமாக இருப்பது ரிஷபராசிக்கு யோகத்தை தான் தரும். காரணம், அவர் கேந்திரத்துக்கும் அதிபதி, கோணத்துக்கும் அதிபதி. கேந்திரத்துக்கு அதிபதி எப்பொழுதும் பதினொன்னிலே வக்ரமாக இருப்பது பலமானது, பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அதே சமயத்தில் இந்த வாரத்தை பொறுத்தவரை ராசிக்கு மூன்றிலே புதன் மற்றும் சூரியன் இருப்பது மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கும். இவற்றிலே புதனும் வக்ரம். ஆகையால் இந்த வாரம் உங்களுடைய ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியிலும் முயற்சிக்கின்ற பொழுதே தைரியம் துணிச்சலும் இருக்கும். தெளிவான சிந்தனை, முடிவுகளை விரைவாக எடுப்பீர்கள். அதே சமயம் விவேகமாகவும் எடுப்பீர்கள். காரிய முயற்சியிலும் மற்றவர்களிடம் எந்த விதமான இடர்பாடுகள் இடையூறுகள் எவையும் இல்லை. உறவுகளிடம் அன்பு நீங்கள் எதிர்பார்க்கின்ற விதத்தில் நல்ல விதமாக உங்களிடம் பழகுவார்கள், அன்பையும் காட்டுவார்கள். நண்பர்கள் நட்புறவும் இருப்பார்கள். அவர்களிடம் நல்ல விதமான உங்களுடைய உறவும் மேன்மைப்படும். மற்றவருடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு அந்தஸ்து உயரக்கூடிய பலமான வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. ஆகையால் பொதுவாக சுக்கிரன் சிறப்பாக இருந்தாலே அது ஒரு நல்ல யோகம். உங்களுக்கு அவர் ராசியாதிபதியாக இருந்து பலமாக இருக்கின்றாலும் இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் இருக்கின்றார். தனம், குடும்பம், வாக்கு, கல்வி இவற்றில் இந்த இடம் மிக மிக முக்கியம் என்றால் இரண்டாம் இடம் என்பதனால் அவ்விடத்தில் சுக்கிரனும் குருவும் இருப்பதனால் மனவரவு சிறப்பாக இருக்கும், பொருளாதார முன்னேற்றம் நல்லா இருக்கும், ஆரோக்கியம், குடும்ப உறவுகள், உற்றார் உறவினர்களிடம் நல்ல ஒரு நட்புறவு என்று இந்த வாரத்தை பொறுத்தவரை மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், மற்றபடி உங்களுடைய ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய நிலை. எந்த ஒரு விஷயத்திலும் மனதிலே குழப்பங்கள் எவையும் இல்லை. இன்று இந்த வாரம் பொது பலனாக உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடியதாக இந்த வாரம் ஒரு விசேஷமான நல்ல வாரமாக அமைந்திருக்கின்றது. சந்திரனும் ஆறு ஏழு போன்ற இடங்களில் அமர்கின்ற பொழுது மனோகாரகன் சந்திரன் உங்களுக்கு வளர்வரையாக இருப்பதினால் மிக மிக நல்ல யோக பலன்களும் இந்த வாரம் அமைந்திருக்கிறது. ஆகையால் எந்த ஒரு புதிய முயற்சியும் இந்த வாரம் எடுங்கள். அவற்றிலே உங்களுக்கு நல்விதமான வெற்றிகளும் ஆரோக்கியமான மன மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பானதாக அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. துறை ரீதியாக தொழில், வியாபாரம், வேலை, அரசியல் மற்றும் சினிமா என்று பார்க்கின்ற பொழுது தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கின்ற புதிய முயற்சிகள் இந்த வாரம் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும்.
உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புதன் வக்ரமாகவும் சூரியனும் சேர்க்கை பெறுவதனால் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அவ்விடம் பலமாக இருப்பதனால் தொழில் ரீதியாக நீங்கள் போடுகின்ற புதிய ஒப்பந்தங்கள், புதிய முயற்சிகள், புதிய தொழில் முயற்சி என்ற விதத்தில் உங்களுக்கு சாதகமும் வெற்றிகளும் இருக்கின்றது. பத்தில் பாம்பு ராகு இருப்பதினால் எந்த விதத்திலும் வெற்றிகள் எளிதாக பெற முடியும் என்கின்ற உறுதி இருக்கும். மற்றவருடைய ஆதரவு சிறப்பாக இருக்கும். வேலையாட்களுடைய உழைப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். அவர்களும் உங்களிடம் உண்மையாகவும் நேர்மையான அர்ப்பணிப்பையும் கொடுப்பார்கள். எனவே தொழில் வியாபாரம் ஏற்றத்தையும் வெற்றிகளையும் பெறும். வியாபாரம் என்று பார்க்கின்ற பொழுது நவீன தொழில்நுட்பங்களை உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் பயன்படுத்துவீர்கள். சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். எவற்றை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் புரிந்துணர்வு நன்றாக இருக்கும். மனதில் உற்சாகம் இருந்தாலே காரியத்தை எளிதாக செய்ய முடியும். ஒரு வியாபாரிக்கு அவை தான் மிக மிக முக்கியம். தெளிவான சிந்தனை இருக்க வேண்டும். காரணம், பணம் போட்டு பணம் எடுக்கின்ற துறையே வியாபாரம். ஆகையால் இந்த வாரத்தை பொறுத்தவரை வியாபாரத்தில் விருத்தி இருக்கின்றது, வெற்றி இருக்கின்றது, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். லாபஸ்தானம் பலமாக ரா சனி வக்ரம் பெறுவதனால் அவ்வீட்டுக்கு அதிபதியான குரு இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் இருப்பதனால் லாபம் கொண்ட வாரமாக வியாபாரிகளுக்கு அமைந்திருப்பது சிறப்பானது. அரசியலை பொறுத்தவரை சூரியன் மூன்றிலே இருப்பதனால் அந்த ஒரு விஷயத்தில் அரசியலை பொறுத்தவரை ஒரு வெற்றியும் சாதகமான முயற்சியிலே மக்கள் ஆதரவும் மிக மிக பலமாக இருக்கும். ஆகையால் அரசியலே மேன்மை, வெற்றி. வேலை என்று பார்க்கின்ற பொழுது உங்களுடைய தொழில் உத்தியோகத்தை பொறுத்தவரை உயர் அதிகாரிகளிடம் சரியான நட்புறவு இருக்கும். மூன்றிலே சூரியன் இருப்பதினால் ஆகையால் சக ஊழியர்களிடம் எந்த விதமான பகமை இல்லை. நட்புறவோடும் உங்களிடம் பழகுவார்கள். எந்த ஒரு செயலிலும் உங்களுடைய முயற்சியில் நல்ல விதமான வெற்றிகளை பெறுவார். அதே சமயத்தில் செவ்வாய் நான்கிலே இருபத்தெட்டாம் தேதி வரை இருப்பதனால் வேலை நிமித்தமாக சற்று மன சோர்வுகளும் இருக்கும். அதிகமான வேலை பளு இருக்கும். நான்காம் இடம் சுகஸ்தானம், வித்தை ஸ்தானம். இருப்பினும் உழைப்பதிலே சளைத்தவர்கள் அல்ல ரிஷபராசியிலே பிறந்தவர்கள். காரணம், கடின உழைப்பாளி நீங்கள். அதுதான் உங்களுடைய ராசியின் உருவமே ஒரு காளை மாடு. கடின உழைப்பை கொடுத்து அதற்குரிய வெற்றியை ருசிப்பவர்கள் நீங்கள், ரசிப்பவர்கள் நீங்கள். வழக்கையும் வாழ்க்கையும் ரசிப்பீர்கள், எந்த ஒரு வேலையும் நீங்கள் ரசிக்கக்கூடியவர். எனவே இவை உத்தியோகத்திலும் இந்த வாரம் வெற்றிக்குரியதாக இருக்கின்றது. கலைத்துறை என்று பார்க்கின்ற பொழுது ரிஷபராசிக்கு அது ரொம்ப தொடர்பு இருக்கிறது. சுக்கிரன் ராசிக்கு அதிபதி என்பதனால் இரண்டிலே பலமாக இருப்பதும் அவ்வீட்டுக்கு அதிபதியான புதன் சிறப்பாக அவரும் அவ்வீட்டுக்கு இரண்டிலே இருப்பதினால் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல வாரம். புதிய வாய்ப்புகள், வெற்றிகள், படைப்பு வெளியிடுவதிலே சாதகமான சூழ்நிலைகள், மக்களிடம் ரசிக்கக்கூடிய வண்ணமாக உங்களுடைய படைப்புகள் இருக்கும். விவசாயம் என்று பார்க்கின்ற பொழுது நான்காம் இடத்துக்குரிய இடத்தில் சுக்கிரன் சிறப்பாக இருப்பதனால் விவசாயத்தில் விளைச்சல்கள் நன்றாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு புதிய முயற்சியும் அரசாங்கத்திடம் நல்ல ஆதரவு இருக்கும். கடன் உரக்கடன் போன்றவைகள் போன்றவைகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாரம் சூரியன் மூன்றில் இருப்பது. எனவே விவசாயத்தில் செழிப்பையும் மேன்மையும் இந்த வாரத்தில் பெறுவீர்கள். மொத்தத்தில் துறை ரீதியாக இந்த வாரம் மேன்மையும் வெற்றியும் யோகமும் இருக்கின்றது. பொருளாதார முன்னேற்றம், மனதிலும் உற்சாகம், சுறுசுறுப்பு, ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருப்பதனால் தொழில் வியாபாரம் தொழில் துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது இந்த வாரம் துறை ரீதியாக தொழில் வியாபார உத்தியோகம் மற்றும் உங்களுடைய புதிய தொழில்கள் போன்றவற்றில் இந்த வாரம் மேன்மையும் வெற்றியும் இருக்கின்றது. சிறப்பான வாரம் இந்த வாரம், மகிழ்ச்சிக்குரியது. குடும்பம் மற்றும் காதல் உறவுகளை பொறுத்தவரை இவ்வாரம் திருமணமான சகோதரிகளுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவுகளில் அன்பு பாசம். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் மிக பலமாக சுக்கிரனும் குருவும் இருப்பதனால் உறவுகளிடம் அன்பை பாட்டு பெறுவீர்கள். நீங்களும் அன்பை காட்டுவீர்கள். கோபமே இருக்காது. குழந்தைகள் மீது அதிக அன்பை காட்டக்கூடிய ஒரு நல்ல வாரம். கணவரும் உங்கள் மீது அதிகமான பாசத்தை காட்டுவார். ஆகையால் இந்த வாரம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கின்றது. திருமணமாகாத சகோதரிகளை பொறுத்தவரை இந்த வாரம் குடும்ப குருபலம் சிறப்பாகவும் சுக்கிரன் இரண்டில் இருப்பதனால் திருமண முயற்சி நல்ல சாதகமான வாரம். இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரனும் சாதகமாக இருப்பதனால் நல்ல வரன் அமையக்கூடிய யோகம். மறுமணம் என்று பார்க்கின்ற பதினோராம் இடம் அவ்வீட்டுக்கு அதிபதி குரு, அவர் இரண்டிலே இருக்கின்றார் குடும்பஸ்தானத்தில். எனவே மறுமணத்துக்கான வரன் தேடுபவர்களுக்கு இந்த வாரம் யோகம் இருக்கின்றது. விருப்பப்படுகின்றவர்கள் எங்களுடைய திருமண இணையதளமே கடந்த இருபது வருடமாக சென்னை வாலாஜா ரோடிலே எனது ஜோதிட மேற்பார்வையிலே இயங்கிக் கொண்டிருக்கிற எனது நிறுவனமே Bharat match point dot com திருமண இணையதளம். இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே என்னை அழைக்கலாம். காதல் என்று பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சி இருக்கின்றது. காதலிலே இந்த வாரம் மிக மிக அந்யோன்யம், பாசம். காதலை வீட்டில் சொல்லலாம். இந்த வாரம் நல்ல விதமாக பதிலும் கிடைக்கும். அதாவது கல்யாணத்துக்கு செல்லக்கூடிய யோகம். காரணம் ராசி பலமாக இப்பொழுது திருமண யோகம் இருக்கின்றது. காதல் என்பது இப்பொழுது எல்லாரும் ஏற்றுக்கொள்கின்றார்கள், எல்லோரும் சம்பாதிக்கிறார்கள். காதலை வீட்டில் சொல்வதாக இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமே. அவ்வாறு இருக்கின்ற நல்ல வாரம். மாணவ கண்மணிகளை பொறுத்தவரை இந்த வாரம் கல்வியிலே முன்னேற்றம். இரண்டாம் இடம் கல்வி ஸ்தானத்திலே குரு அறிவுக்காரகன் இருப்பதனால் கல்வியிலே மேன்மை இருக்கின்றது. மற்றவர்களிடம் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். இதுவே ரிஷபராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன். இனி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதை காணலாம். இப்பதிவை நண்பர்களுக்கும் உற்றார் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கிற்கு ஷேர் செய்யும்படியும், லைக் பட்டனை கிளிக் செய்யும்படியும், ஷேர் பட் இந்த பதிவை ஷேர் செய்யும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யும்படியும், பெல் பட்டனை கிளிக் செய்யும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக.